வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இன்னைக்கு நாடு முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நாலு மாவட்டங்களில் மாக் ட்ரில் வந்து நடக்குது. போர்க்காலங்களில் சிவிலியன்ஸ் வந்து என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற இந்த டிப்ஸு, முக்கியமான டிப்ஸை செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வழங்க இருக்காங்க. அது இன்னைக்கு நாடு முழுவதும் நடக்குது. பாகிஸ்தான் நினச்சிருப்பானுங்க, இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக மாக் ட்ரில் தான் நடக்குது, அதனால நம்ம மேலெல்லாம் அட்டாக் நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தூங்க போயிருப்பானுங்க. ஆனால் துவம்சம் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியன் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். பாகிஸ்தான்காரன் நினச்சிருப்பான், ஓ இந்தியா இவ்வளவு நாளாக மாக் ட்ரில் மாக் ட்ரில் அப்படின்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இந்தியாவுடைய air force will drill Pakistan, Indians will mock it அப்படிங்கிறதுக்கு பேர் தான் மாக் ட்ரில் போல. மறுபடியும் சொல்கிறேன், நம்மளுடைய air force will drill Pakistan, Indians will mock it அப்படிங்கிறதுக்கு பேர் தான் மாக் ட்ரில்ல அப்படின்னு பாகிஸ்தான் கதறிக்கு இருக்கானுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த பிறகு நடந்த அதிரடி சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சிந்தூர் அப்படிங்கிற பேர் வர்றதுக்கான காரணம் என்ன இந்த ஆபரேஷனுக்கு அப்படின்னு ஆல்ரெடி நான் விளக்கம் வந்து கொடுத்துட்டேன். திருமணமான பெண்களுடைய நெற்றியில வைக்கக்கூடிய குங்குமத்திற்கு பேர் தான் சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு அதனால தான் பேர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பில் நம்மளுடைய விக்ரம் மிஸ்ரி நடுவில் உட்காந்துருக்காரு. ரெண்டு பக்கத்து நம்மளுடைய பெண் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து அமர்ந்திருக்காங்க. ஒருத்தங்க பேரு கர்னல் சோஃபியா குரேசி, இன்னொருத்தங்க பேரு விங் கமாண்டர் வியோமிகா சிங். இந்த ரெண்டு பேர் தான் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக விளக்கம் கொடுத்திருக்காங்க. டீட்டெயில் பிரஸ் மீட்டை இந்த ரெண்டு பேர் தான் கொடுத்திருக்காங்க. இரண்டு பெண் ராணுவ வீரர்கள் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வச்சு நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி இந்த செய்தியாளர் சந்திப்பை கொடுக்க வச்சிருக்காரு. தரமான சம்பவம்ல இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துடைய காங்கிரஸுடைய சீஃப் இருக்காருல்ல, அவரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஒரு பொம்மை விமானத்தை எடுத்து அதுக்கு ரஃபேல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதி அந்த பொம்மை விமானத்தில் எலுமிச்சம்பழம், மிளகா இதெல்லாம் கட்டி தொங்குற மாதிரி கலாய்ச்சி பதிவு போட்டிருந்தாரு. தொடர்ந்து இந்தி கூட்டணி ரஃபேல் விமானங்களுக்கு எதிராக அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் மதிப்புக்கு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க பிரான்ஸோட ஒப்பந்தம் போட்டிருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. அதையும் இந்திய கூட்டணி விமர்சனம் பண்ணாங்க. இவ்வளவு காஸ்ட்லியா விமானங்களை வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் ரஃபேல் போர் விமானம் எவ்வளவு முக்கியம் நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். முழுக்க முழுக்க இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ரஃபேல் போர் விமானங்கள் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரலாம். சோகத்தில் திமுக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தொடர்ந்து திமுகவுடைய அமைச்சர்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கா. இது திமுகவுக்கு ஆல்ரெடி சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா பண்ணதுக்கான காரணம் என்ன? சுப்ரீம் கோர்ட்டுடைய கேள்வி. ஒன்று ஜாமீன் வேணுமா இல்லை அமைச்சர் பதவி வேணுமா அப்படின்னு கேள்வி கேட்டதுனால அவர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. அடுத்து துரைமுருகனுக்கு எதிரான கேஸு, இது மாதிரி நிறைய பேர் திமுக அமைச்சர்களுக்கு எதிரான அந்த சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வழக்கிலிருந்து அவங்களை விடுவித்தது செல்லாது அப்படின்னு ஹைகோர்ட்டு தொடர்ந்து தீர்ப்புகளை வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ அதனை தொடர்ந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு எதிராகவும் ஹைகோர்ட்டு இப்போ உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன உத்தரவு? ஃபர்ஸ்ட் கேஸ் என்னன்னா, அரசுக்கு சொந்தமான சிட்கோ நிலத்தை போலி ஆவணங்களை பயன்படுத்தி அபகரித்ததாக தொடரப்பட்ட வழக்கு. மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு. இந்த வழக்குல கண்டிப்பாக மா சுப்பிரமணியன் ஆஜராகணும். மே இருபத்தி மூணாம் தேதி மாசு அவர்கள் ஆஜராகலை அப்படின்னா அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன தொடர்ந்து திமுக அமைச்சர்களுக்கு எதிராகவே நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் வந்து இருக்கே, உத்தரவுகள் வந்து இருக்கே அப்படின்னு இப்போ திமுக உச்சகட்ட சோகத்தில் இருப்பதாக செய்திகள் கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், ஆபரேஷன் சிந்தூர் செய்தி வந்த இதே நேரத்தில் இன்னொரு ஹாப்பியான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா? ஐஎம்எஃப் உடைய வேர்ல்டு எக்கானமிக் அவுட்லுக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. முன்னாடி என்ன ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியா ஜப்பானை ஓவர்டேக் பண்ணும் ஜிடிபியில் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு வச்சிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் போக வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷமே இந்தியா ஜப்பானை ஓவர்டேக் பண்ணி ஃபோர்த் பிளேஸுக்கு முன்னேறும் அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன் வெளிவந்திருக்கு. இந்த வருஷமே இந்தியா ஜப்பானை ஓவர்டேக் பண்ண போதான். என்ன புள்ளி விவரம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, இந்தியாவுடைய நாமினல் ஜிடிபி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும் அப்படின்னும், ஜப்பானுடைய நாமினல் ஜிடிபி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும். அப்போ ஜப்பானை விட ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் கூடுதலாக இந்தியா வந்து இந்த வருஷமே எடுத்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஎம்எஃப் உடைய வேர்ல்டு எக்கானமிக் அவுட்லுக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஜெர்மனியுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர். அப்போ இந்தியாவை விட அப்ராக்சிமேட்டாக ஐநூறுலேருந்து அறுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் கூடுதலாக இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள அச்சீவ் பண்ணும் இந்தியா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பக்கத்து ஆபரேஷன் சிந்தூர் ஹாப்பியா, இன்னொரு பக்கத்து இந்த ஐஎம்எஃப் உடைய ரிப்போர்ட்லையும் ஹாப்பி. ஃபோர்த் பிளேஸுக்கு இந்தியா முன்னேறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தாவது பதினோராவது இடத்துல இருந்துச்சு இந்தியா. இந்த பத்து வருஷத்துல இவ்வளவு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். வெல்டன் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் காத்திருக்கு ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக. கனெக்ட்லேயே இருங்க. நன்றி. ஜெய் ஹிந்த்.